ஹாய், ஹலோ, வணக்கம் friends, welcome to Sweet AMMU channel. இன்றைக்கி என்ன ரெசிபி செய்ய போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, கொள்ளு வச்சு தான் இன்றைக்கி நான் உங்களுக்கு துவையல் செஞ்சு காட்ட போகிறேன். கொள்ளு துவையல் உடம்புக்கு ரொம்ப நல்லது. உடம்பை இளைக்கணும்னு நினைக்கிறவங்களாம் இந்த கொள்ளு துவையலை அழகாக சாதத்தில், சுட சாதத்தில் வச்சு சூப்பராக சாப்பிட்டுட்டு வந்தீங்கன்னா உங்கள் உடல் எடையும் வந்து ரொம்ப சீக்கிரமாகவே, ரொம்ப வேகமாகவே உடல் எடை வந்து குறைய ஆரம்பிச்சிடும். வாங்க கொள்ளு துவையல் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஆன் பண்ணிக்கலாம். இதில் வந்து தேவையான அளவு நான் லைட்டாக எண்ணெய் சேர்த்துருக்கேன். ரொம்ப சேர்க்கணும்னு அவசியம் இல்லை. அந்த கொள்ளு வந்து கொஞ்சம் ஃப்ரை பண்ணுறதுக்கு சேர்த்தா போதும். இந்த கொள்ளில் கல்லுலாம் இருக்கா பார்த்துக்கோங்க, நல்லா க்ளீன் பண்ணிக்கோங்க. ஒரு கல் இருந்தால் கூட நம்ம சாப்பிடும்போது பல்லில் தட்டுப்படும், அதுக்கப்புறம் ரொம்ப கஷ்டமாயிடும். அதனால் நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு நம்ம வந்து இதை ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். கொஞ்சம் லைட்டாக. இந்த ஸ்டேஜ் போதும். இன்னும் வறுத்தா வந்து அது கொஞ்சம் கருகிடும். அதனால் இப்போ நம்ம இதை எடுத்துக்கலாம். இப்போ இதுலேயே வந்து கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இது கொஞ்சம் நல்லா காஞ்சதுக்கப்புறம் நம்ம வந்து கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். கடலப்பருப்பு கொஞ்சம், உளுத்தம்பருப்பு கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. சேர்த்து கொஞ்சம் நல்லா வதக்கி விடுங்க. வறுத்தாச்சு. இது கூட வந்து இப்போ நம்ம பூண்டு சேர்த்துக்கலாம். பூண்டு சேர்த்து அதையும் கொஞ்சம் நல்லா வதக்கி விடுங்க. அடுத்து வந்து காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கலாம். உங்கள் காரம் ஜாஸ்தி வேணும்னா கார மிளகாய் இன்னும் கொஞ்சம் கூடுதலாகவோ இல்லை கம்மியாக வேணும்னா கம்மியாகவோ நீங்கள் சேர்த்துக்கோங்க. இது கூட கொஞ்சம் புளி சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட வந்து நம்ம தேங்காய், துருவன தேங்காய் சேர்க்க போகிறோம். தேங்காய் சேர்த்து அதையும் நல்லா வதக்கி விடுங்க. அவ்வளோதான், நம்ம எல்லாத்தையும் வந்து வதக்கிட்டோம். இப்போ வந்து கொள்ளு ஆல்ரெடி வச்சுருக்கோம் இல்லையா, அதுவும் இது கூடயே சேர்த்துக்கோங்க. சேர்த்து ஒரு 2 வதக்கு வதக்கிக்கோங்க. ரொம்ப நேரம் வதங்கணும்னு அவசியம் இல்லை. ஆல்ரெடி நம்ம அதை வந்து வறுத்து தான் வச்சுருக்கோம். இப்போ இதை வந்து நம்ம நல்லா ஆற வச்சிடலாம். ஆற வச்சுட்டு நம்ம இப்போ அரைச்சிட வேண்டியது தான். இது வந்து நல்லா கொஞ்சம் சில்லுன்னு ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் நம்ம இது கூட உப்பு சேர்த்து அரைக்க போகிறோம். மிக்சி ஜாரில் மாற்றிக்கிட்டேன். இதில் வந்து இப்போ நம்ம தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து நம்ம இதை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம்.
பாருங்க, அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இதுக்கு நம்ம இப்போ தாளிப்பு கொடுத்துடலாம். கொஞ்சம் போல் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடாயிடுச்சு. இப்போ வந்து நம்ம கடுகு சேர்த்துக்கலாம். அடுத்து ஜீரகம் சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கடைசியாக பெருங்காயம் சேர்த்துக்க போகிறோம். இப்போ நம்ம இதில் சேர்த்துக்கலாம். கொள்ளு துவையல் பிரமாதமாக ரெடி ஆயிடுச்சு. இது வந்து எதுக்கெல்லாம் வந்து சைட் டிஷ்ஷாக யூஸ் பண்ணிக்கலான்னு பார்த்தீங்கன்னா, சப்பாத்தி, இட்லி, தோசை இது எல்லாத்துக்குமே வந்து இது ஆப்டான ஒரு சைட் டிஷ்ஷாக இருக்கும். மெயினாக வந்து சுட சாதத்தில் போட்டு நீங்கள் பிசைஞ்சு சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். இந்த கொள்ளு துவையல் நீங்களும் வந்து உங்கள் வீட்டில் வாரத்துக்கு ஒரு நாள் வந்து செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். பிரமாதமாக இருக்கும், அட்டகாசமாக இருக்கும். நீங்கள் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள் எப்படி இருந்துச்சுன்னு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Until then, bye from Sweet AMMU. Tata, bye bye, take care.